அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
முத்து முகப்படியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சையுமே மேலேத்தி அடை யாருமில்லா வேளையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனே.
அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனே அப்படின்றாரு. சாமியை எப்படி கும்பிடணும்னா ஒரு கூட்டமாக கொடுக்குன்னு குழந்தை குட்டி எல்லாரையும் வீட்டில் வர வச்சு ஒரு கும்பல் கூட்டி சாமி கும்பிட்றது சாமி கும்பிட்றது இல்லைடா, அது உன் மனசை கும்பிடுறது. கோயிலுக்கு போகிற ஒரு கூட்டமாக கூடி திருவிழான்னு கும்மாளம் அடிக்கிற அதுவும் சாமி கும்பிட்றது இல்லை. அப்படியெல்லாம் கும்பிட சாமியை கும்பிட முடியாது. சாமியை கும்பிடணும்னா எப்படின்னா நீ ஒண்டியாக இருக்கணும், உன்னுடைய மூச்சு அங்கே அடங்கி போயிருக்கணும். அப்போ பாரு அதனுடைய அழகு அப்படின்றாரு. அதனால சொல்கிறாரு, முத்து முகமடியோ, உன் முகம் வந்து அவ்வளோ அழகான முகண்டாது. முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே, புருவ மையத்தில் பாரு. முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ்பரப்பி பஞ்சனையில் மேலிருத்தி அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேளையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரனே. அப்போது அந்த பத்தாம் இதழ் பரப்பிய அந்த புருவ மையத்தில் அம்பாள் வந்து விளக்கு மாதிரி எரிஞ்சு உன் அழகை காட்டுவாடா, அவள் அழகை. அப்போ அவன் மனசு கடவுளோட கலந்துடும் அப்படின்னு அழுக்கணி சித்தர் சொல்கிறாருமா.
நீங்க சொல்ற இந்த விளக்கெல்லாம் நாம பண்ற பாடத்துல ஒன்னொன்னும் ஆதாரமா தான் தெரியுது ஐயா.
எல்லாமே பாடம்தாம்மா.
மகான்கள் சொன்னது பாட்டு மாதிரி இருக்கும். பாட்டு பாடுறதுக்கு அவங்க ஒன்றும் பொழப்பு நடத்த வரல. எல்லாரும் நமக்கு அறிவுரை சொல்லி நமக்கு அதை எப்படி எப்படிலாம் புரிய வைக்க முடியுமோ ஒவ்வொரு மகானும் ஒவ்வொரு விதமாக பேசி அதை புரிய வச்சிருக்கிறாங்க.
ஆனா எல்லாம் ஒரே பொருள் இல்லைங்க.
ஆனால் நம்ம புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அதை மனுஷன் என்ன பண்ணுறான்? மாடு கன்று செல்வம் மனைவி மைந்தர் மகிழவே மாட மாளிகை புறத்திலே வாழ்கின்ற நாளிலே ஓடி வந்து காலதூதர் சடுதியாக மோத மோதவே உடல் கிடந்து உயிர் கழன்று உண்மை கண்டும் உணர்கிறேன். நமக்கு முன்னாடி ஒருத்தன் செத்து போனான். ஆனால் பெரிய கோடீஸ்வரன், நிறைய சொத்து சேர்த்து வச்சுக்கிறான். ஆனால் அவனும் செத்து போட்டான். ஆனால் அவன் செத்ததை பார்த்து கூட நான் திருந்தவே இல்லை. சரி, அவன் செத்து போட்டானே, அவன் எத்தனை கோடி இருந்தான் அவனை காப்பாற்ற முடியலையே, அவன் பிள்ளைங்க இருக்குது, சொந்தக்காரங்கிறான், மாடு மனை எல்லாமே இருக்குது, இருந்தும் அவனை காப்பாற்ற முடியல. அப்போ யாரால காப்பாற்ற முடியும் ஒருத்தனைன்னா கடவுளால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். அந்த கடவுளை இளமையிலேருந்தே வழிபட்டு அதை அடைஞ்சேன்னா உனக்கு இந்த யமதூதன்ற பேச்சுக்கே இடம் இல்லைன்றார் செவ்வாய்க்கு. அதை மாதிரி போகணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ பேசின்னுக்கிறேன், இவ்வளோ சொல்லின்னுக்கிறேன். இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போனால் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே கேட்குற வரைக்கும் எல்லாம் கரெக்டு தான், எல்லாம் உண்மை தான் அப்படின்றான். வீட்டுக்கு போனோன்னா இந்த உண்மையை போட்டுட்டு பொய்யை தலையில் தூக்கி தூக்கின்னு திரியிறவனுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? சொல்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. அவன் எடுத்துக்கினா எடுத்துக்கிட்டோம், எடுத்துக்கலாம் போட்டுனாட்டு போகணுமே தவிர அவன் எடுத்துக்கலையேன்னு வருத்தப்படுறதோ எடுத்துக்கினான்னு சந்தோஷப்படுறதோ நமக்கு இருக்கக்கூடாது. நமக்கு அது தேவையும் இல்லாதது. அப்படிப்பட்ட கடவுள் வழிபாட்டை அறியணும். கடலில் வாழற ஆமை கூட கரை ஏறி முட்டை வைக்குது. ஆனால் அந்த முட்டையை இட்டுட்டு திருப்பி அது கடலில் போயிட்டு அந்த முட்டை மேலேயே நனைப்பு வச்சுங்குது. முட்டை மேலேயே நனைப்பு வைக்கிறதால கரையில் இருந்த முட்டை கடல்ல இருந்த ஆமை பொறிக்குது. ஆனால் இந்த மனுஷனோட மனுஷன் வந்து கடவுள் வழிபாடு கடவுள் வழிபாடுன்னு கும்பிட்டு அந்த கடவுள் அறியாது இருக்கிறானே, இவனை எவ்வளோ மூடண்டான்றாரு இல்லையா? அந்த நாதத்துக்கு கொழுவி இருக்குது, கொழுவி கூடு கட்டும், குட்டி போடுற தன்மை கிடையாது கொழுவிக்கு. அது கூடு கட்டும் போது எப்படின்னா ஒரு பக்கம் மூடிடும், ஒரு பக்கம் ஓட்டை வச்சுக்கும். அது எங்கேன்னா சுற்றி வந்து அந்த கூட்டில் பூந்துக்குச்சுன்னா ஒரு பக்கம் பின்னாடியே தான் வரணும், முன்னாடியே தான் போகணும், அந்த பக்கம் போய் வர முடியாது. ஆனால் அந்த கொழுவிக்கு வயசாகும் போது என்ன பண்ணிட்டோம்னா அது குட்டி போடுற தன்மை இல்லாத இன்னொரு கொழுவியை உண்டாக்கணும். அப்போ என்ன பண்ணும், அந்த கொழுவி எங்கேயாவது போய் சுற்றி அதுக்கு உகந்த புழுவை தூக்கிக்கும். புழுவை தூக்கிக்கின்னு வந்து அந்த கூட்டுக்குள்ளே அடைச்சிடும். அடைச்சிடுச்சுன்னா அந்த புழு தப்பிச்சு போக முடியாது. ஏன்னா முன்னாடி கொழுவி இருக்குது, பின்னாடி வழி இல்லை. இதனுடைய முள்ளு இல்லாத குத்தம். குத்தும் போது என்ன பண்ணும், புழுவுக்கு வலிக்கும், சும்மா குத்தாது, ஓசை குத்தும்.
ஓசை கொடுத்துக்கினே குத்தும். பறக்கும்போது ஓசை கொடுத்துக்குன்னு தான் வருது. அது மாதிரி ஓசை கொடுத்துக்கினே குத்திட்டு இந்த கொண்டுன்னு வந்த கொழுவி செத்து போயிடும். ஆனால் இந்த ஓசையை கேட்டு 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 அந்த புழுவு புழுவாக இருந்தது கொழுவியாக மாறிடும். ஆனால் சாதாரண புழுவாக இருந்த புழுவு கொழுவியாக மாறிச்சு. கொழுவியாக இருந்த போது குட்டி போட முடியாத ஒரு புழுவை எடுத்து வந்து கொழுவி ஆக்குது. ஆனா கடவுளை தனக்குள்ளே வச்சுக்கன்னு இவன் உணராதியே சுத்துறானே, இவன் எதுக்குடா பிறந்தான் பூமியிலன்றான். சொல்லு. இப்படி இருக்குது அந்த நாதத்தினுடைய வலிமை. அதை கேட்க கேட்க அந்த கடவுள் வழியில போயிடுவான். இதை தான் அழகா அகஸ்தியர் சொல்லுவார். விந்து நிலை தனை அறிந்து விந்தை கண்டால் மிதமான நாதம் அது குருவாய் போகும். அந்த முள்ள நாதம் அது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீ அவை. அந்த நாதத்தோடு உன் வாழ்க்கையை பயணம் பார்த்துன்னா நீ ஆரம்பத்தில் இந்த உலகத்துக்கு வரும்போது எப்படி ஜனனமானியோ அப்படி இப்போ ஆயிடுவிடா. அந்த நாதமா உனக்கு குருவா போவோம். அதோட போய் நேர்ந்தா நீ கடவுளாண்ட எத்தனை போய் விடுண்டாதுன்றாரு. ஏன்னா நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், கடவுள் எப்படி இருக்கிறாரு, ஓசையும் ஒளியுமா இருக்கிறாருன்ட்டு. அந்த ஓசை அந்த ஒளியில எத்தனை போய் கலந்துடும். கலந்துட்டா நீ காணாம போயிடுவ. பெரிய அகண்டம் கற்பூரம் கொளுத்துது. பெரிய பெரிய கோயிலுங்களெல்லாம் அகண்டம் வச்சிருக்கிறாங்கல்ல, அதில் கற்பூரங்க எரிஞ்சுக்கினே இருக்கும். நீ ஒரு சின்ன கற்பூரம் எடுத்து போய் போட்டுட்டு ஏதோ எரியுது என் கற்பூரம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பெரிய நெருப்புல அந்த சின்ன கற்பூரம் ஊந்தது தெரியாமையே போயிடும். அதே மாதிரி கடவுள் என்ற பெரிய தீயில மனுஷன்ற சின்ன தீ போய் அதில் பூந்துக்குச்சுன்னா இந்த எந்த மனுஷனும் தான் காணாத போயிடுவான். அப்ப என்ன ஆகுறான்னா இவனும் கடவுள் ஆயிட்டான். அந்த நிலைக்கு மனிதனை உயர்த்திக்கணும், மற்ற ஜீவராசிகள் உயர முடியாது அப்படின்றதுக்காக தான் கடவுளினுடைய மனித படைப்பு. ஆனா இவன் என்ன பண்றான், கண்டதில் போய் பின் பண்ணி பெறல்ற மாதிரி பண்ணிட்டு வரான். இது எப்படின்னாக்கா, இந்த ஒரு குரு இருக்கிறார். அந்த குரு என்ன பண்றாரு, பல சீடர்களை உருவாக்குறாரு. உருவாக்கிட்டு என்ன சொல்றாரு, கடைசி காலம் வந்துச்சு குருவுக்கு. அப்போ குருவுக்கு அவர் மோட்சத்துக்கு போக முடியல. அடுத்த பிறப்பு அவர் பன்னியா பிறக்கிறார். அந்த குரு பிறக்க போறாரு. அதனால சீடங்கிட்ட கூப்பிட்டு சொல்றாரு, இது மாதிரி நான் மோட்சத்துக்கு போகணுன்னு தான் இவ்வளோ நாள் இருந்தேன். ஆனால் என்னுடைய விதி வந்து இப்போ திருப்பி நான் பன்னியா பிறக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அந்த பன்னியா பிறந்தேன்னா சேத்துலையும் பீலையும் பரலுவேன். நீ என்ன பண்ற, சீடங்கிட்ட சொல்றாரு, இந்த இடத்துல நான் பிறந்து இருப்பேன், நீ வந்து என்னை குத்திடு, வெட்டிடு, கொன்னுடு, நான் மோட்சத்துக்கு போயிடுவேன்னு சீடங்கிட்ட சொல்லி வச்சாரு. அதே மாதிரி குரு செத்து போயிட்டாரு.
பன்னியா போய் பிறந்துட்டாரு. பீலியும் பொண்ணாக்கள் சேத்துலையும் பிறந்துங்கிறாரு. சீடன் தேடி போகிறான் அந்த குரு பன்னியை. தேடிக்கின்னு போய் குத்தத்துக்கு கண்டுபிடிச்சிட்டான், இந்த இவர் தான் குரு பன்னி அப்படின்ட்டு. கொல்ல போகும்போது சொல்றாரு அந்த குரு பண்ணி சொல்றாரு, வானா வானா என்னை கொல்லாத, அதை விட இது சுகமா இருக்குது, நான் இங்கேயே இருந்துடுறேன், என்னை கொல்ல வானான்றாரு. இந்த மனிதன் பன்னி மாதிரி பண்றேன்னுக்கிறான், உண்மை தெரியாது. அதுக்காக அந்த கதையை சொல்றாங்க. இப்படியெல்லாம் இருக்குதுமா வாழ்க்கை. சும்மா இல்லை ஞானம்ன்றது. அது ஒரு பொக்கிஷம், அது ஒரு பெரும் பயணம். அது அந்த பயணத்தில் நீ பயணம் பண்ணினா தான் இறைவனை போய் அடைவ. இந்த உலக பயணம்லாம் உனக்கு ஒன்றும் இல்லை, மண்ணுக்கு தான் போவ. எத்தனை கோடி வச்சிருந்தாலும் மரணம் தான் நிச்சயம்.
எனக்குள்ள ஒரு சந்தேகம் சாமி.
ம் சொல்லுங்க சாமி.
எல்லா உயிருக்கும் உயிர் உயிர் இருக்கு, எல்லா உடலுக்கும் உயிர் இருக்கு, நமக்கு ஆன்மா இருக்கு, உயிர் இருக்கு. அப்ப அந்த ஜீவனுக்கும் ஆன்மா இருக்குதா இல்லையா?
எந்த ஜீவனுக்கு? எல்லா உயிருக்கும் ஆன்மா அப்படின்னா என்ன?
எல்லா
இப்போது எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த மனுஷன் உடம்புக்குள்ள உயிரானது இயங்குது, ஆன்மா இருக்குது, அது வந்து கரை சேரணுன்றது தான் இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. சரி, ரைட்டு. இது மனுஷனுக்கு மட்டும்தான் பொருந்துமா? இது மற்ற உயிர், அதாவது ஆடு மாடு கொடி எல்லாத்துக்கும் சேர்த்து அவர் கேட்குறாரு, அதுலேயும் ஆன்மா இருக்கா அப்படின்னா ஆன்மா இருக்குது. ஆன்மா தான் இவ்வளோ விதமாக பிறவி எடுத்திருக்கு. ஆனால் அதால் கரை சேர முடியாது. அது கரை சேரணும்னா இந்த மனுஷ உருவத்தை எடுத்தால் தான் கரை சேர முடியும்.
சரி சரி. ம்.
புரியுதுங்களா? வேற வாய்ப்பே கிடையாது. புரியுதுங்களா? ஆனால் இல்லைன்னு பொருள் இல்லை, எல்லாத்தையும் இருக்குது. அது அது அனுபவிக்க தான் இங்கே பிறந்துக்குது. அனுபவிச்சாதான் மனுஷ பிறவியே வரும். புரியுதுங்களா?
மனுஷ பிறவி தான் அது அடையாளம் தெரியும், அதுங்களுக்கு இருக்கு அடையாளம் தெரியாது.
அதான் அடைய தகுதி உள்ள ஒரே ஒரு உடல் எதுனா இந்த மனுஷ தேகம்தான். புரியுதுங்களா? அதனால எல்லா பொருள்லையும் ஆன்மா இருக்கு. மனுஷன் உடல்னால தான் அதை உணர முடியும். மற்ற யாருக்கும் அந்த தகுதியே கிடையாது. சரிங்களா?
சரி, காலையில் பாடம் பண்ணுறேன், ஐயா போட்டா முன்னாடி பாடம் பண்ணுறேன்.
சரி. ஆ
பாடம் பண்ண சொல்ல ஐயாவை போட்டோ தொட்டு போட்டு பாடம் பண்ணுறேன், ஓகேங்களா?
ம்
அப்போ பாடம் பண்ண சொல்ல வந்து நான் என்ன வேணா எல்லாமே நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி பாடம் பண்ணுறேன். உடலாகவும் உயிராகவும் மனமாகவும் சிந்தனையாக செயலாகவும் பேச்சாக அனைத்தும் நீங்கள் பாடம் பண்ணுறேன். இது சரியா இல்லை என்ன எனக்கு?
இந்த பாவனை நல்லதுதான் சாமி. பாடம் பண்ணும்போது நாம் நம்மளை கொண்டு போய் அவர்கிட்ட சேர்த்துடணும்.
ம்.
எப்பா நான் உன்னை நம்பி வந்திருக்கேன், ஐயா வந்து பாடம் கொடுப்பாரு.
ம்.
பாடம் கொடுக்கும்போது எப்படி கொடுப்பாருன்னா, இறைவா வந்துக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா எனக்கு தெரியாது, பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனால் வந்தவங்க என்னை நம்பி வந்திருக்காங்க, நானும் உன்னை நம்பி இருக்கிறேன், நீ என்னை விட்டுடு, அவனுக்காக இறங்கு.
அப்படின்னு ஒரு ஒரு முறை பாடம் கொடுக்கும் போதும் ஐயா இப்படி தான் கொடுத்தாரு. இப்போ பாடம் கொடுக்கக்கூடிய எல்லாரும் அப்படி தான் கொடுக்குறாங்க. அந்த பாவனை தான் முக்கியம். அப்போ நான் வாங்கிட்டேன். அப்போ நான் என்ன பண்ணோம், இறைவா குருநாதா நான் என்ன ஒன்று ஒப்படைச்சிட்டேன், நான் இதில் மேல்நிலைக்கு போகணும், அதுக்கு எப்போதும் என் கூட இருந்து எனக்கு வழிகாட்டு, என் முன்னாடி வா அப்படின்னு நான் சொல்லணும். அந்த பாவனை நல்லது தான், நல்லது தான்.
நல்லதுங்க. சரி, அது இன்னொன்று அதே போல் இதுவேன், விண்ணாகும் பூமியாகும் நீராகவும் காற்றாகவும் சூரியனாகவும் ஒளியாக இருக்க இறைவா போற்றி போற்றின்னு சொல்லுவேன். அதுக்கு அடுத்தது இதுவும் கரெக்டுங்களா? இல்லை இதை மட்டும் சொன்னால் போதுமா? இதுவும் போக வேண்டியதில்லை, இது ஒன்றே போதும்.
அப்படிலாம் போக வேண்டியது இல்லையா? போகுதில்லை, ஒன்றே போதும், ஒன்றே போதும்.
ஓகே, அதுதான் சந்தேகம்.
சரிங்களா?
ஓகே, உங்கள் ஆத்மா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.